நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
கோவை மாவட்டம் உக்கடம் ஒப்பணக்கார வீதியில் வரசித்தி விநாயகர் கோவிலுக்கு சொந்தமான 80 சென்ட் நிலம் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்டது. அந்த இடத்திலிருந்த 4 குடியிருப்புகள் மற்றும் 18 வணிக கடைகளுக்கு ஏற்கனவே நோட்டீஸ் வழங்கப்பட்டிருந்த நிலையில் 100 கோடி ரூபாய் மதிப்புடைய நிலத்தை இந்து சமய அறநிலையத்துறையினர் மீட்டு தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.